புறநானூறு 110. யாமும் பாரியும் உளமே. பாடியவர் கபிலர். பாடப்பட்டோன் வேள் பாரி. திணை நொச்சி. துறை மகள் மறுத்தல். சிறப்பு மூவிருங்கூடி என்றது மூவேந்தரும் ஒருங்கே முற்றிய செய்தியை வலியுறுத்தும். கடந்து அடுத்தானை மூவிரும் கூடி உடன்றனீர் ஆயினும் பறம்பு கொள்கு அரிதே. 300 ஊர்த்தே தண்பறம்பு நல்நாடு 300 ஊரும் பரிசிலர் பெற்றனர். யாமும் பாரியும் உளமே குன்றும் உண்டு நீர் பாடினீர் செல்லினே. போர்களில் வெற்றி கண்ட படையுடன் மூவேந்தர்களும் கூடி பாரியை எதிர்த்து நிற்கிறீர்கள். அவனது பறம்பு நாட்டை உங்களால் கைப்பற்ற இயலாது. காரணம், பறம்பு நாட்டிலுள்ள 300 ஊர்களையும் அவனை நாடி வந்து இறந்தவர்கள் தானமாக பெற்றுச் சென்றுவிட்டனர். இப்போது அவன் நாட்டில் இருப்பது பாரியும் நானும் மட்டுமே. மற்றும் அவன் இருக்கும் குன்றும் உள்ளது. அவனை பாடிக்கொண்டு இரவலராக சென்றால் அவற்றையும் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். கபிலர் மூவேந்தர்கள் சேர்ந்து முற்றுகையிட்டாலும் வேள்பாரியின் பறம்பு நாட்டை அவர்கள் கைப்பற்ற முடியாது என்பதை கூறுகிறார். ஏனெனில் 300 ஊர்களும் பரிசாக வழங்கப்பட்டு விட்டன. இப்போது பாரி, கபிலர் மற்றும் அவன் இருக்கும் மலை மட்டுமே மீதம். வாளால் பெற முடியாது. பாடிக்கொண்டு இரவலராகச் சென்றால் அவனே பரிசாக கொடுப்பான் என்கிறார். இது பாரியின் எல்லையற்ற தாராளத்தையும் போரால் அவரை வெல்ல முடியாத தன்மையையும் காட்டுகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.